துபாயில் சிக்கித் தவிக்கும் தனது மகனை மீட்டுத் தருமாறு மாவட்ட ஆட்சியரிடம் தாய் ஒருவர் கோரிக்கை விடுத்துள்ள நிகழ்வு தென்காசி மாவட்டத்தில் நிகழ்ந்துள்ளது. சம்பாதிக்க சென்ற மகன் திரும்ப வந்தால் போதும் என நினைக்கும் அளவுக்கு நடந்தது என்ன என்று விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடல் கடந்து சென்றாவது பொருளையும் செல்வத்தையும் ஈட்ட வேண்டும் என்பதை திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று தமிழ் மூதாட்டி ஔவையார் கொன்றை வேந்தன் பாடலில் கூறியிருப்பார். தமிழ் மூதாட்டியின் இந்த வாக்கியத்திற்கேற்ப முற்காலத்திலிருந்தே தமிழர்கள் பல நாடுகளுக்கு சென்று பொருளீட்டி வருகின்றனர். அவ்வாறு பொருளீட்டி குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் துபாய் சென்றவர்தான் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள புதுக்குடி பகுதியைச் சேர்ந்த செல்வகிருஷ்ணன். வெளிநாடுகளுக்கு ஆட்களை அனுப்பும் டிராவல்ஸ் ஏஜென்ட் ஒருவரிடம் 2 லட்சம் ரூபாய் கொடுத்து துபாய் சென்ற செல்வகிருஷ்ணனைத்தான் மீட்டு தன்னிடம் சேர்க்குமாறு அவரது தாயார் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வேலைக்கு 1.30 கொடுத்தோம். செலவு செலவெல்லாம் 2 லட்ச ரூபா ஆகுது. சாப்பாடுக்கெல்லாம் நாங்கள் தான் 9,000 அனுப்பணும்.
ஆனால் இது ஃபோன் கடைசி வரை எப்போ வரை பேசிகிட்டு இருந்தாப்புல?
15 நாள் ஆச்சு. 15 நாளாக முன்ன வர பேசினோம்.
ஆ.
அது பிறகு கிடையாது. 15 நாள் ஆகுது.
சில மாதங்களுக்கு முன்பு துபாய் சென்ற செல்வகிருஷ்ணனுக்கு முறையான ஊதியம் வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. செல்வகிருஷ்ணனுக்கு மட்டுமல்லாமல் அவருடன் பணியாற்றி வரும் தமிழ்நாட்டை சேர்ந்த பிற இளைஞர்களுக்கும் ஊதியம் வழங்காமல் இருந்துள்ளனர். ஊதியம் வழங்காததால் உணவுக்கு கூட வழியில்லாமல் தவித்த தமிழக இளைஞர்கள் பொறுமை இழந்து தங்களுக்கு வழங்க வேண்டிய ஊதியத்தை வழங்குமாறு தாங்கள் பணியாற்றும் நிறுவனத்தின் உரிமையாளர் மற்றும் வேலைக்கு அழைத்து சென்ற டிராவல்ஸ் ஏஜென்ட்டிடம் முறையிட்டுள்ளனர். ஆனால் ஊதியத்தை கேட்ட இளைஞர்களுக்கு முறையான பதில் கூறாத உரிமையாளரும் ஏஜென்ட்டும் மரியாதை குறைவாக பேசியதோடு பொய் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்து விடுவதாக மிரட்டியுள்ளனர். இதனால் அச்சமடைந்த இளைஞர்கள் ஊதியம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, சொந்த நாட்டிற்கே சென்றால் போதும் என்ற மனநிலைக்கு வந்து நாங்கள் எங்கள் நாட்டிற்கே சென்று விடுகிறோம், எங்களது பாஸ்போர்ட்டுகளை கொடுத்து விடுங்கள் என்று கேட்டுள்ளனர். ஆனால் அதற்கும் செவிசாய்க்காமல் அலட்சியப்படுத்திய உரிமையாளர் தமிழக இளைஞர்களை வேலை வாங்குவதிலேயே குறியாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஊதியமும் இல்லை, உணவும் கிடைக்கவில்லை, சொந்த நாட்டிற்கு செல்லவும் முடியவில்லை என்ற நிலையில் பெரும் துன்பத்திற்கு ஆளாகியுள்ள இளைஞர்கள் 6 பேர் ஒன்று சேர்ந்து இறுதி நம்பிக்கையாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அந்த வீடியோவில் மிகுந்த துயரத்தில் சிக்கித் தவிக்கும் தங்களை எப்படியாவது மீட்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஐயா வணக்கம். நாங்கள் இந்தியாவிலேருந்து துபாய்க்கு அல்சாக்னு ஒரு கம்பெனிக்கு ஏஜென்ட்டுக்கு 2 லட்சம் கட்டி இங்கே நாங்கள் வேலைக்கு வந்தோம். இங்கே வந்த இடத்துல எங்களுக்கு 2200 திராம்ஸ் எங்கிட்ட வாங்கி எங்கள் பாஸ்போர்ட்டையும் வாங்கினாங்க. ஏன் பாஸ்போர்ட்டை வாங்குனீங்கன்னு நாங்கள் கேட்டோம். அதுக்கு எல்லாத்தையும் நாங்கள் வாங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாங்கள் வேலைக்கு போனோம். வேலையில் ஒர்க் டார்ச்சர் அது இது நிறைய. இதை ஏஜென்ட்ட சொல்லையில் ஏஜென்ட்டு தகாத வார்த்தையில பேசி அவன் கொலை முயற்சிங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. அதை நாங்கள் விட்டு வேலை பார்த்து சம்பளமும் எங்களுக்கு தரல. சம்பளத்துக்கு நாங்கள் கேட்கையில் தகாத வார்த்தையில் ஓனரும் பேசுதாங்க.
அது நாங்கள் எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியலை. அவங்க அடிக்கையும் வராங்க. அவங்கள்ட்ட சரின்னு இதை கொண்டு போயிட்டு நாங்கள் ஓனர்கிட்ட பாஸ்போர்ட் கேட்டோம். பாஸ்போர்ட் கேட்டதுக்கு பாஸ்போர்ட்லாம் தர முடியாது, உன்னையால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. சாப்பிட கூட வழி இல்லாமல் இங்கே நாங்கள் இருக்கோம். கிட்டத்தட்ட 1.5 மாதமாக கிடைக்க ஒவ்வொரு ஆள்கிட்டையும் பிச்சை எடுத்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் சார். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணி ஊருக்கு வர்றதுக்கு வழி பாருங்களேன். நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
நீங்கள் தான் எப்படியாட்டும் எங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிக்கணும்.
எங்களை எல்லாரையுமே எப்படியாச்சும்
நீங்கள் தான்
எப்படியாச்சும் இங்கே
காப்பாற்றிடுங்க.
எப்படியாவது
எங்களை
எங்களை மீட்டு இந்தியாவுக்கு இங்கே எங்களுக்கு
இந்தியாவுக்கு கூப்பிட்டு போகணும் நீங்கள் தான்.
மீட்டு கொண்டு வரணும்.
உசுருக்கு கூட உத்தரவாதம் இல்லை, எப்படியாச்சும் காப்பாற்றிடுங்க.
இந்த வீடியோவை பார்த்து பதை பதைத்த செல்வகிருஷ்ணனின் தாயார் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தஞ்சமடைந்து தனது மகனை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளார். துபாயில் சிக்கித் தவிக்கும் செல்வகிருஷ்ணன் தாயாரின் பரிதவிப்பையும் துயரத்தையும் மாவட்ட ஆட்சியர் தீர்ப்பாரா, மற்ற இளைஞர்களின் பெற்றோர் துயரை விளம்பர திமுக அரசு துடைக்குமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.